நம்ம ஜானகி இருந்துட்டு அடிக்கடி போயிட்டு இலக்கியா கிட்ட பேசிட்டு வர ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வீட்ல மிகப்பெரிய பிரச்சனையா வெடிக்க ஆரம்பிச்சிடுது. எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இவங்க போயிட்டு வந்து பேசிட்டு வராங்க அப்படின்னு சொல்லி அ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வீட்ல மக மிகப்பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பைரவியும் இருந்துகிட்டு, நீங்க எதுக்காக நீ அவள போய் பார்த்துட்டு வர்றீங்க? அவளால தான் இவ்வளோ பிரச்சனையும் ஆனதுக்கு காரணம். கௌதம எந்த நிலைமையில கொண்டு வந்து நிறுத்தியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, இப்போ இந்த பைரவி இருந்துட்டு நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ல போயிட்டு ஆயம்மா வேலை பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா? அந்த ஒரு விஷயத்த ஆதாரத்தோட வந்து பார்த்தீங்கன்னா நிரூபிக்க போறாங்க. அதை கேட்ட உடனே ஜானகிக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அதாவது இந்த பைரவி சொல்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஜானகி வந்து நினைக்கிறதே கிடையாது. ஏன்னா ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா கௌதம எந்த அளவுக்கு நம்ம இலக்கியா வந்து இப்போ வந்து பார்த்துக்கிட்டு இருக்கா, அவ எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன உளைச்சல்ல இருந்தா இந்த ஒரு வேலைக்கு போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நினைக்க போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா மீட் பண்ணிட்டு வரதுக்காக நம்ம ஜானகி போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜானகி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா நீ நினைச்சிட்டு இருக்கிறது எல்லாமே தப்பு, நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை தப்பா நினைச்சிட்டு இருக்கோம், அவ குழந்தை விஷயத்துல எந்த ஒரு தப்புமே பண்ண மாட்டான் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஜானகி நம்ப வச்சுட்டு இருக்காங்க. ஆனா இலக்கியா இருந்துட்டு இந்த ஒரு விஷயத்த என்னால ஏத்துக்கவே முடியாது, என்னோட உள் மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருக்கு, அஞ்சலியை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டா வந்து பார்த்தீங்கன்னா ஜானகி சொல்றத அப்படியே ஏத்துக்கிட்டு அமைதியா வந்து பார்த்தீங்கன்னா இருந்துடுறாங்க. வீட்டுல ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி இருந்துட்டு நம்ம க இவங்க ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யாரை பார்த்துட்டு வரதுக்கு போறாங்க என்ன ஏது அப்படின்றத எல்லாத்தையுமே வந்து போட்டு உடைச்சிட்டு இருக்காங்க. கார்த்திக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளா ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியாம இருந்துட்டு இருந்தாங்க. அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா கௌ இலக்கியாவும் கௌதமும் எங்க இருக்காங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் வந்து தெரியாம இருந்துட்டு இருந்தாரு. ஆனா இப்போ இந்த பைரவி சொல்றதை கேட்டு இங்க இப்போ பயங்கரமான ஒரு அதிர்ச்சி தான் ஆக போறாங்க. அப்படி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பைரவி வந்துட்டு நம்ம ஜானகி கிட்ட எதுக்காக நீங்க போய் பார்த்துட்டு வரீங்க, இப்போ கேவலமான ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கா, கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நினைப்பாங்க இண்டஸ்ட்ரியில அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆயம்மா வேலைக்கு போறாங்க அப்படின்ற விஷயத்த வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஜானகிக்கு பயங்கரமான அதிர்ச்சி. என்ன சொல்லிட்டு இருக்க பைரவி நீ அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, ஆமா நீங்க போயிட்டு அடிக்கடி பேசிட்டு வந்துட்டு இருக்கீங்க, ஆனா உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த பத்தி இலக்கியா ஒண்ணுமே சொல்லல தானே, அவ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ல டீச்சரா வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு எல்லாரையுமே ஏமாத்திட்டு இருக்கா, அவ போயிட்டு இருக்கிறது ஆயாம்மா வேலைக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் கார்த்திக்கும் பயங்கரமான அதிர்ச்சியில வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அ இவங்க அதாவது கௌதமும் இலக்கியாவும் வந்து வெளிய போயிருக்கிறது அவங்களுக்கு அவ்ளோ மனசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமா இருந்துட்டு இருக்கு. கார்த்திக்கே ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சுறாரு. உண்மையிலேயே என்னதான் நடக்குது? அது மட்டும் இல்லாம அண்ணனும் அண்ணியும் எதுக்காக இப்படி இருக்காங்க? அப்படின்ற மாரி ஒரு கேள்வி வர்றது மட்டும் இல்லாம, இந்த பைரவியை இதில வசமா சிக்கிக்க ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா உங்களால தானே வீட்ட விட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி இருக்கும்போது நம்ம ஜானகி இருந்துட்டு தெளிவா சொல்றாங்க. இலக்கியா என்ன கேவலமான வேலைக்கு போயிட்டா, கேவலமான செயல செஞ்சுட்டான்னு சொல்லிட்டு வந்து சொல்ற. அவ வந்து பார்த்தீங்கன்னா என்ன சின்ன அதாவது சின்ன வேலைய செஞ்சுட்டு பெரிய வேலை செய்யறேன்னா சொல்றா. அவ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேற வழியே இல்லாம அந்த வேலைக்கு போயிருக்கா, அவ்வளோதானே அப்படின்ற மாரி வந்து சொல்லிடுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.